தமிழகம் முழுவதும் ஆயிரம் இடங்களில் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து தெருமுனை கூட்டம் நடைபெறும். பல்லாவரத்தில் நடைபெற்ற மாவட்ட செயற்குழு கூட்டத்தில் மாநில துணை பொதுச் செயலாளர் தாம்பரம் யாகூப் அறிவிப்பு. செங்கல்பட்டு வடக்கு மாவட்டத்தின் மாவட்ட செயற்குழு கூட்டம் பல்லாவரம் தனியார் திருமண மண்டபத்தில் மாவட்ட தலைவர் எஸ் கே ஜாகிர் ஹுசேன் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக மனிதநேய மக்கள் கட்சியின் தாம்பரம் மாநகராட்சி ஐம்பதாவது வார்டு மாமன்ற உறுப்பினரும் மமக துணை பொதுச் செயலாளர் தாம்பரம் எம் யாகூப் மற்றும் தமுமுக மாநில செயலாளர் சிவகாசி முஸ்தபா ஆகியோர் கலந்து கொண்டு மதுரை எழுச்சி பேரணி மற்றும் மாநாட்டின் தீர்மான விளக்கங்களை நிர்வாகிகளிடம் கூறி சிறப்புரையாற்றினார். பின்னர் தாம்பரம் யாகூப் பேசுகையில், மத்திய அரசு வக்ஃபு வாரிய சட்டத்தை ரத்து செய்ய கோரியும், ஊராட்சி முதல் நாடாளுமன்றம் வரை இஸ்லாமியர்களுக்கு அரசியலிலும் அனைத்து துறைகளிலும் பிரதிநிதித்துவம் அளிக்க கோரியும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து தமிழகம் முழுவதும் ஆயிரம் இடங்களில் தெருமுனை கூட்டம் நடைபெறும் என தெரிவித்தார். அந்த வகையில் செங்கல்பட்டு வடக்கு மாவட்டத்தின் சார்பில் ஒரே நாள் ஒரே நேரத்தில் ஆகஸ்ட் எட்டாம் தேதி மாநாடு குறித்து விளக்க தெருமுனை கூட்டம் நடைபெறும் என பேசினார். மதுரையை தொடர்ந்து மதுரையில் நடைபெற்ற மாநாட்டில் சிறப்பாக பணியாற்றிய அனைத்து அணி மற்றும் மாவட்ட நிர்வாகிகளுக்கு நினைவு கேடயம் வழங்கி வாழ்த்து தெரிவித்தனர். உடன் நிகழ்ச்சியில் மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர பகுதி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
சொல்கிறார்கள். சிறப்பான ஒரு செயற்குழுவை நம்முடைய மாவட்டத்தினுடைய நிர்வாகம் செய்து வரு செய்து வருகின்றது. அந்த தொடர்ந்து செயலில் நம்முடைய சிவகாசி முஸ்தபா பாய் அவர்களும் பழனி பாருக் அவர்களும் நீங்க சாப்பிட்டீர்களா சாப்பிட்டீர்களா என்று கேட்பார்கள். எனக்கு பார்க்கும்போதுதான் வயிறு எனக்கு ரொம்பியது, மண்டபமும் ரொம்பியது, என வயிறும் ரொம்பியது. அப்படி சிறப்பான ஒரு மாவட்ட நிர்வாகம் உங்களிடத்தில் இருக்கின்ற காரணத்தினால் பிறகு யார் வரார் என்று சொன்னால் நம்முடைய மாவட்டம் தான் வருகிறது. அதுவும் வழக்கறிஞர் அணி, சரியா? வழக்கறிஞர் அணி வருகிறது, வர்த்தக அணி வருகிறது, வீர விளையாட்டோடு விளையாட்டு அணி வருகிறது. நான் ஏதோ வாலிபால் எடுத்துட்டு வரணும்னு பார்த்தா கத்தி சுத்திட்டு வர்றார் ஐதர் அண்ணனும் அந்த தொண்டரணி சகோதரர்களும் அந்த விளையாட்டு அணியுடைய நிர்வாகிகள் கத்தி சுத்திட்டு வர்றாங்க. நம்ம மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மகிழ்ச்சி கொண்டிருந்தாலும் இந்த பேரணி என்பது எனக்கு மனநிறைவை தந்தது. ஏன் என்று சொன்னால் அனைத்து படத்தளபதிகளும் முன்னிலை நிற்கக்கூடியது நம்முடைய மாவட்டத்தை சார்ந்தவர். ஒரு பக்கம் வர்த்தகணி
இப்படி வந்துருங்க, பாதி இப்படி வந்துருங்க.
அண்ணா
அண்ணனை பார்க்க.
அணி சகோதரர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. சகோதரர்களுக்கு சிறப்பு செய்யப்படுது. அடுத்ததாக படுகிறது. அடுத்ததா மருத்துவ சேவை அணி சகோதரர் தாம்பரத்தை சார்ந்த இம்ரான் மேடைக்கு வாங்க. வடக்கு மாவட்டம் சிறப்பு செய்த சிறப்பு செய்யறாங்க. விளையாட்டு அணி சகோதரர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. பொருளா இருந்தது. கோட் சூட்டுகளுடன் மிடுக்கான செம்பாக்கத்தை சார்ந்த தமிம் சிறப்பு செய்யப்படுகிறது. பேரணியில் தலைவருடன் கலந்து கொண்டார். பேரணியில் தலைவரை பாதுகாப்பா அந்த மாநாட்டு திடலுக்கு கொண்டு வந்த பணி மிகப்பெரியது. சகோதரர் ஆஷிக் அதோடு இணைந்து பணியாற்றியாரு.
அடுத்து பல்லாவரம் பல்லாவரம் வடக்கு.